எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவுக்கு ஆதரவு தந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்க அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அம்மா ஸ்தானத்தில், அப்பா ஸ்தானத்தில், குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து எங்கள் chappani boys டீமுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து அண்ணன் கலாபாமணி அண்ணன் வந்து மறைந்தாலும் எல்லாருடைய மனசுலேயும் அவர் இருக்கார். வேலு படத்துலேருந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு காட்சி பதிவு எடுக்க போகிறோம். அதில் ரீல்ஸ் எடுத்து முடிச்சாச்சு. இருந்தாலும் அந்த டயலாக்கை நாங்கள் வந்து ஓன் வாய்ஸாக பேசி, அதாவது எங்கள் வாய்ஸில் நான் வந்து பேசி நாங்களாம் வந்து நடிக்க போகிறோம். கார்த்திஞ்சி இருக்கார், தம்பி நிதி, பூவரசண்ணா அங்கே இருக்கார், பார்த்திபன் வந்து கேமராமேனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெடியா? கூலிக்காரன் அடியாளு. ஏண்டா லாரியை ஊருக்குள்ளே விடாமல் தடுத்துட்டு வாங்கடான்னு சொன்னால் அடியை வாங்கிட்டு 2 நாள் ஹாஸ்பிட்டலில் படுத்து எழுந்திரிச்சு வரீங்களோ?
அது இல்லைங்க, லாரி தான் எரிக்க முடியல, அதை திருவிழாவில் எதனா பண்ணலான்னு பார்த்தோம்.
நிறுத்துடா. பகல்ல போகிற பசுமாட்டே கண்ணுக்கு தெரியல, ராத்திரி போகிற எரும மாட்டா தட்டமா பார்த்தீங்களோ? திங்கும் போது ஒரு எலும்பு கூட மிச்சம் வைக்காம எல்லையும் சேர்த்து நக்கு நக்குன்னு நக்குறீங்களாடா.
மண்ணெண்ணெய் ஊற்றுனால லாரி சரியா எரியலண்ணா.
என்னது மண்ணெண்ணையா?
ஆமாண்ணா.
ஏன் கணக்கு உன்கிட்ட நான் பெட்ரோல் தானே வாங்கி கொடுக்க சொன்னேன்.
ஐயா, ஐயா, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 50 ரூபா, மண்ணெண்ணெய் விலை 35 ரூபா, ஒரு 15 ரூபா மிச்சப்படுத்த.
மாட்டீங்க. உன் கணக்கில் தீய வச்சு கொளுத்த 15 ரூபாய்க்கு கணக்கு பார்த்து 5 லட்ச ரூபாய் சோம பறக்க விட்டுட்டியாடா. அங்க பாருடா, புகையுது சக்கரை ஆள, அதுல வர புகை என் வயித்தெரிச்சல்டா.